ஹமாஸ் அமைப்பை ஒடுக்குகிறோம் என்று கூறி அகதிகள் முகாமை தாக்கிய இஸ்ரேல், பாலஸ்தீனியர்கள் 700 பேர் ப.லி. gaza முனை முன்பு சுமார் 3 லட்சம் வீரர்களை குவித்துள்ள இஸ்ரேல் தொடர்ந்து வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருகிறது. gaza முனையில் மக்கள் நெருக்கம் மிகுந்த ஜபாலியா அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் அப்பாவி அகதிகள் பலர் உயிரிழந்துள்ளனர். நாசர் அபு என்பவர் அல் ஜசீராவிற்கு அளித்த பேட்டியில் தனது வீட்டின் மீது இஸ்ரேல் குண்டு வீசியதில் தனது மனைவி, குழந்தைகள் உட்பட உறவினர்கள் 19 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். தனது வீட்டில் எந்த போராளியும் இல்லாத நிலையில் இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியதாக கூறியுள்ளார். இதே பகுதியில் சனிக்கிழமை இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 11 பேர் கொல்லப்பட்டனர். பாலஸ்தீனியர்கள் இந்த போரிலிருந்து தப்பி வெளியேறுவதற்கு வான் வழியாகவோ தரை வழியாகவோ கடல் வழியாகவோ எந்த பாதையும் இல்லை. சாட்டி என்ற அகதிகள் முகாம், ஐநா மன்றத்தின் பள்ளிக்கூடம், மார்க்கெட் ஆகிய பகுதிகளிலும் இஸ்ரேல் குண்டு மழை பொழிந்துள்ளது. குடிநீர், மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனைகளில் மருந்துகள் இல்லாமல் திண்டாட்டம் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேல் மீது தாக்குதல் நடந்த பொழுது அதனை கண்டித்து இஸ்ரேலுக்கு உதவ முன்வந்த உலக நாடுகள் தற்பொழுது அனைத்தையும் வேடிக்கை பார்த்து வருகின்றன. gaza பகுதியில் சுமார் 700 பேரும் மேற்கு கரையில் சுமார் 20 பாலஸ்தீனியர்களும் கொல்லப்பட்டுள்ளனர். சுமார் 4000 பேர் காயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். முன்னெச்சரிக்கை விடுக்காமல் தொடர்ந்து பாலஸ்தீனியர்கள் மீது வான்வெளி தாக்குதல் நடத்தினால் தங்களிடம் உள்ள போர்க்கைதிகள் ஒவ்வொருவராக கொல்லப்படுவார்கள் என ஹமாஸ் கடும் மிரட்டலை விடுத்து அதிர வைத்துள்ளது. விரைந்து அமைதி திரும்ப வேண்டும் என்பதே உலக மக்களின் பிரார்த்தனையாக உள்ளது.